Hello நண்பர்களே, welcome to Mix Media. எல்லாத்துக்குமே இட்லி மாவு அரைக்கும் பொழுது சம்டைம்ஸ் இட்லி கல் மாதிரி போயிடும். இந்த மாதிரி அரைச்சி பாருங்களேன். எப்போவுமே அதே அளவுகளில் அரைச்சிங்க அப்படின்னா இட்லி நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு பஞ்சு மாதிரி வரும். ஸோ இன்றைக்கி எந்த மாதிரி அளவுகளில் இட்லி மாவு அரைக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி அரிசி நான் அஞ்சு டம்ளர் எடுத்திருக்கேங்க. அஞ்சு டம்ளர் நம்ம எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். மேக்ஸிமம் த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் ஊறினாலே போதுமானதாக இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம ஊற வைக்க வேண்டாம். சில பேர் நைட்டே ஊற வச்சுட்டு மார்னிங் அரைப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்ய வேண்டாம். த்ரீ ஹவர்ஸ் ஊறிச்சு அப்படின்னாலே நமக்கு பர்ஃபெக்டாக ஊறி இருக்கும். இந்த அஞ்சு கிளாஸ் அரிசிக்கு நான் கருப்புளுந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கருப்புளுந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அஞ்சுக்கு ஒன்றுங்கிற ப்ரப்போர்ஷனில் நம்ம உளுந்து அரிசி ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய இட்லி நல்லா புசு புசுன்னு சூப்பராக வரும். கருப்புளுந்து அப்படின்றதுனால அஞ்சுக்கு ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே நார்மல் மொட்டு உளுந்து இருந்துச்சு அப்படின்னா நாலுக்கு ஒன்று ஆட் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இது கருப்புளுந்துங்கும் பொழுது நார்மலாகவே நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி அண்ட் குவான்டிட்டி கிடைக்கும். அதனால் நான் இன்றைக்கி அஞ்சுக்கு ஒன்று எடுத்திருக்கேன். இந்த உளுந்து மட்டும் நம்ம முதல் நாள் நைட்டே ஊற வச்சிடணும். நம்ம மார்னிங் ஊற வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஊறி அந்த தோல் எல்லாமே நீங்கி வராது. அதனால் நைட்டே இதை மட்டும் ஊற வச்சிடணும். அடுத்ததாக அஞ்சு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம முதல் நாளே ஊற வச்சு எடுத்துடலாம். இந்த கருப்புளுந்தில் அவ்வளோ ஃபைபர் இருக்குங்க. நம்ம வந்து நார்மல் மொட்டுளுந்து ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி கருப்புளுந்து யூஸ் பண்ணும்பொழுது நம்மளுடைய குழந்தைங்கள், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே அதில் இருக்கிற ஃபைபர் நல்லா நமக்கு கிடைக்கும். அதனால் இதனுடைய சத்துக்கள் நிறைய இருக்குது. அதே சமயம் ஒர்க் லோட் ஜாஸ்தின்னு நினைக்க வேண்டாம். இது குயிக்காகவே தோல் போய்விடும். மேக்ஸிமம் ஃபைவ் டைம்ஸ் நம்ம கழுவணும் அப்படின்னாலே நமக்கு இந்த தோல் எல்லாமே போயிடும். இப்போது இது நைட் ஊற வச்சு எடுத்ததுனால நல்லா தோல் எல்லாமே ரிமூவ் ஆகியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியை நல்லா வடித்து காமிக்கிறேன். எவ்வளோ குயிக்காக நமக்கு ஃபர்ஸ்ட் டைம்லேயே எல்லா தோலும் வருதுன்னு பாருங்கள். இந்த கருப்புளுந்துடைய தோலில் அவ்வளோ சக்தி இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே நம்ம கழுவி எடுத்துடணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் நம்ம மேக்ஸிமம் எடுத்துட்டாலே போதுமானதாக இருக்கும். ஜாஸ்தி நம்ம எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவு நம்ம கழுவி எடுத்துகிட்டு அப்படியே கூட அரைச்சிடலாம். அப்போ தான் நமக்கு அதில் இருக்கிற சத்துக்களும் கிடைக்கும். நான் இன்றைக்கி காமிக்கிறதுக்காக ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் டூ டைம்ஸ் கழுவுனதுக்கே எவ்வளவு தோல் வெளியில் வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? கரெக்டாக ஃபைவ் டைம்ஸ் நம்ம கழுவணும் அப்படின்னாலே நமக்கு எல்லா தோலுமே நல்லா ரிமூவ் ஆகிடும்.
நம்ம கழுவும் பொழுதே கையில் உளுந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி பிசைஞ்சு கழுவணும் அப்படின்னா தோல் எல்லாமே நல்லா குயிக்காக வந்துடும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே கழுவி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக எல்லா உடைய தோலும் வெளியில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா ஊறி இருக்குது. த்ரீ ஹவர்ஸ்க்கு நல்லா ஊறி இருக்குது. இதையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அரிசி அரைக்கும் பொழுதே நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்கிற வெந்தயத்தையும் இங்கே ஆட் பண்ணிவிட்டு சேர்த்தி அரைச்சிருவோம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிசி அண்ட் உளுந்து ரெண்டையும் ஒன்றா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது எல்லாமே நம்ம கையில் மிக்ஸ் பண்ணும்பொழுது தான் அந்த உளுந்து அண்டு அரிசியும் சேர்ந்து நல்லா பொங்கி வரும். அதனால் நல்லா கலக்கி கொடுத்துடணும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த உளுந்து அண்ட் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகிறது நமக்கு நல்லாவே தெரிய வரும். ஸோ இந்தளவு நல்லா கலக்கிட்டு சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம புளிக்க வச்சிடலாம். நமக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் புளிச்சது அப்படின்னாலே பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா உளுந்து நல்லா ஊறி இருக்கிறதுனால சிக்ஸ் ஹவர்ஸ் புளிக்க வச்சோம் அப்படின்னா நமக்கு இட்லி மாவு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது நமக்கு இட்லி மாவு சிக்ஸ் ஹவர்ஸ் நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த பாத்திரத்தில் ஹாஃப் பாத்திரம் இருந்தது, இப்போ நல்லா பொங்கி மேலே வரைக்கும் வந்திருக்கு. இப்போ இதை நல்லாவே கலக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இட்லி மாவு சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கலக்கும் பொழுது நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா போதும். முதலே உப்பு போட வேண்டாம். இந்த டைமில் நம்ம உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம இட்லி ஊற்றலாம். நம்மளோட இட்லி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக புசு புசு வருதுன்னு. இந்த இட்லிக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக ஒரு சாம்பார் அண்ட் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த அளவுகளில் நம்ம அரிசியன் உளுந்து போட்டு அரைச்சி வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒன் வீக் வரைக்குமே இந்த மாவு போதுமானதாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ப்ரொப்போர்ஷனில் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்மளுடைய இட்லி சூப்பராக சாஃப்டாக வெந்து ரெடியாகி வந்திருக்கு. இப்போது இதை நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துடலாம். நம்ம இட்லி சூப்பராக பஞ்சு போல் நல்லா வெந்து ரெடியாகி வந்தாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய இட்லி மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுல. இந்த மாவு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசை செய்யலாம் அண்ட் பணியாரமும் செய்யலாம். எல்லாத்துக்குமே இந்த மாவு சூப்பராக பொருந்தும். இந்த மாவுக்கு நம்ம சூப்பரான ஒரு சாம்பார் அண்ட் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான ட்ரெடிஷ்னல் அண்ட் குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபிஸ்க்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். Tata, bye bye.